Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த ஷார்ட் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா வந்து என்னுடைய ஃப்ரெண்டு வீட்டில் தீபாவளி செலிப்ரேஷன் வந்து செலிப்ரேட் பண்ணோம். அவருடைய வீடு வந்து பிராட் மீடோஸில் இருக்குது. அதை தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அவர் வந்து தீபாவளிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து எங்களை இன்வைட் பண்ணியிருந்தார். அதனால் வந்து தீபாவளியோட மறுநாள் வந்து செவ்வாய்க்கிழமை திங்கட்கிழமை வந்து அவர் வீட்டுக்கு நாங்கள் போயிருந்தோம். தீபாவளி செலிப்ரேஷன் வந்து பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணோம். நல்லா இருந்ததுங்க. அவருடைய உபசரிப்பு எல்லாமே சூப்பராக இருந்தது. நாங்கள் முன்னாடியே போயிட்டோம். அந்த விளக்கெல்லாம் ஏற்றுறது, தீபங்கள்லாம் ரெடி பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து சாமியெல்லாம் டெக்கரேட் பண்ணுறதுலாம் வந்து நல்லா பண்ணியிருந்தாங்க. நாங்களும் கூட சேர்ந்து ஹெல்ப் பண்ணோம். எங்கள் வீட்டில் இருந்து நானும், என்னுடைய அப்பா, என்னுடைய ஃபேமிலி, என்னுடைய ஒய்ஃப் அண்ட் என் பையன் வந்து நாங்கள் போயிருந்தோம். நல்லாவே சூப்பராக இருந்ததுங்க. அங்கே நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம், செம்மையாக என்ஜாய் பண்ணோம். ஃபுட்டுலாம் கூட அவங்க சைடு ஃபுட்டு தான். பேசிக்காக இவங்க வந்து நார்த் இண்டியன். அவங்க நார்த் இந்தியாவில் வந்து எப்படி செலிப்ரேட் பண்ணுவாங்க அதுமாரி வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணி சூப்பராக இருந்ததுங்க. அது என்டையர்லி வந்து நம்மளுடைய சவுத் பார்ட்டுக்கும் நார்த் இந்தியாவுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. பட்டு அந்த ஃபுட்டு எல்லாமே வந்து இந்த சூப்பராக இருந்ததுங்க, செம்மையாக இருந்தது. அப்புறம் நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு அவங்க வீட்டில் டைம்லாம் ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அந்த தீபாவளி செலிப்ரேஷன்லாம் வந்து அவங்க என்னென்னலாம் பண்ணுவாங்க அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணோம். டிஸ்கஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து கிராக்கர்ஸ்லாம் பயங்கரமாக வெடிச்சிட்டு, ஐ மீன் வெடிக்கிறதுனால நாங்கள் பட்டாசு மாதிரி வெடிக்கல, ஜஸ்ட் வந்து இந்த சுட சுட அது போல் அதெல்லாம் வந்து நல்லா கொளுத்திட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். பார்க்கறதுக்கு செம்மையாக இருந்ததுங்க. அன்றைக்கி டே வந்து ரொம்ப ஃபன்னாக போச்சு. நம்ம இதனுடைய பெரிய வீடியோட லிங்க் வந்து இந்த ஷார்ட் வீடியோவில் நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் போய் பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இங்கே வந்து என்னோடய ஃப்ரெண்டு வீட்டில் வந்து நாங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிய வரும். அது இல்லாமல் இந்த பெரிய வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக வந்து கிளிக் பண்ணி பாருங்கள். என்னுடைய வீடியோவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம இது போகிற நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you, bye.